நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தாவரத்தோடைய பெயர் ஆகாய தாமரை, வெங்காய தாமரை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பூவோடைய பெயர் பார்த்தீங்கன்னா வெங்காய தாமரை. பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வு இல்லை, இந்த பெயரும் பார்த்தீங்கன்னாக்கா தெரியறதில்லை. ஸோ இந்த வெங்காய தாமரை இந்த ஏரி, குளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வளர்ந்துருக்கும். இது வந்து தண்ணிக்கு வந்து ரொம்ப கெடுதல் உருவாக்கக்கூடிய ஒரு தாவரம். ஸோ இந்த தாவரத்துக்கு வெங்காய தாமரைன்ற பெயர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வெங்காயம் போல் ஒரு பொருள் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பகுதியில் தான் வந்து அது தண்ணியை வந்து அதிகமாக சேகரித்து வச்சுருக்கோம். இந்த வெங்காய தாமரை ஒரு செடி இருந்தால் கூட அது ஒரே மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் 5 மடங்கு வந்து அதிகமாகும். ஸோ இது தண்ணியை வந்து சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துரும். அதனால் உங்களால் முடிஞ்சதுனாக்கா ஒரு செடியோ இல்லை 2 செடியோ நீங்கள் எப்போல்லாம் வந்து குளம் ஏரிக்கெல்லாம் போகிறீங்களோ ஒரு 2-3 செடி எடுத்து வெளியில் போடுங்க. அதுவே இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மகத்தான சேவை. ஸோ இதுதான் வந்து உண்மையான ஆகாய தாமரை. இது வந்து நீருக்கு வந்து அதிகமாக மாசுபடுத்தாது. இது முடிஞ்ச வரைக்கும் வந்து நீரை வந்து கம்மியாக தான் சேகரிக்கும். வெங்காய தாமரை மாதிரி அதிகமாக நீரை உறிஞ்சாது. இது வந்து அதிகமாகவும் உயரம் வளராது. இந்த ஆகாய தாமரையை நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம் அழகுக்காக. ஆகாய தாமரையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதை பற்றின தெளிவான விளக்கம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆகாய தாமரைக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அதுதான் நீர்மேல் நெருப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றின இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.